நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் வெட்டுக்காயத்துடன் 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா வணக்கம். நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றனர். வெட்டுகாயத்துடன் 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையில் இருந்து அக்கரப்பட்டியை சேர்ந்த விஜயகுமார் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் நேற்று மதியம் 3 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கோடியக்கரைக்கு தென்கிழக்கே ராஜ்குமார், ராஜேந்திரன், நாகலிங்கம் ஆகிய 3 மீனவர்களும் இன்று அதிகாலை மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு 2 பைபர் படகில் வந்த 6 இலங்கை கடற்கொள்ளையர்கள் இவர்களது படகை வழிமறித்து மீனவர்களை கத்தி மற்றும் கட்டையால் தாக்கிவிட்டு படகில் இருந்த மீன்கள், மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தாக்குதலில் இருந்து தப்பிய 3 மீனவர்களும் உடனடியாக அவசரம் அவசரமாக கோடியக்கரை கடற்கரைக்கு வந்து சேர்ந்ததாகவும் கூறுகின்றனர். அங்கிருந்து சக மீனவர்கள் மீட்டு வேதாரண்யம் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். இதில் ராஜேந்திரன் என்பவருக்கு தலையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. ராஜ்குமார் என்பவருக்கு தலையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது மற்றும் கையில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாகலிங்கம் என்பவருக்கு உள்ளே காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காயமடைந்த 3 மீனவர்களும் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழக மீனவர்களை தாக்கிய இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீன்பிடி வலை, GPS கருவி, செல்போன் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் 3 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பறித்து சென்றதாகவும் இந்த தாக்குதல் சம்பவமானது மீனவ கிராமங்கள் இடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அங்குள்ள மீனவ மக்கள் கூறுகின்றனர். இந்த சம்பவத்தை குறித்து வேதாரண்ய கடலோர காவல் குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.